Hello friends, narcissism பற்றி நாங்கள் ஒரு குரூப் ஆஃப் இண்டிவிஜுவல்ஸ் இருக்கிறோம். Higher level thinking, higher level feeling, higher level acting. So இந்த டாப் பிரெயின் ஃபங்க்ஷன்ஸில் எப்படி திறம்பட விளங்குவது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு group of individuals daily morning early morning தொடங்குவோம். சில வேளை சில பேருக்காக அதை கொஞ்சம் மாற்றி வச்சுக்குவோம். ஸோ அங்கே நாங்கள் பேசின இன்று பேசின விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஸோ கேள்விகள் அவர் அதில் ஒருத்தர் கேட்பாரு. ஸோ நம்ம பதில் நான் பதில் சொல்லுவேன். ஓகே,
வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இப்போ பேசிக்ல இருந்து நான் கேட்குறேன் மேம், நார்சிஸ்டிக் அப்படின்னா என்ன மேம்?
ம் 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 அழகான கேள்வி. நார்சிசிஸ்ட் அப்படின்னா என்ன அப்படின்ட்டு நான் ஒரு பதில் சொல்லலாம். நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஆனால் சாட் ஜிபிடி என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம்.
ஓகே
ஓகே, என்னுடைய சோர்ஸ் ஆஃப் அறிவு. இப்போ நான் கரெக்டாக துல்லியமாக பேசணும்னா, நார்சிசிஸ்ட் என்றால் என்ன? தனிப்பட்ட நரம்பியல் மற்றும் ஆளுமை சீர்கேடு அப்படின்னா பர்சனாலிட்டி டிசார்டர். யாரு? நார்சிசிசம். ஓகே, அவங்களுடைய முக்கியமான அம்சம் என்னது? மிகுந்த சுயமரியாதை, அதாவது ரொம்ப செல்ஃப் இம்பார்ட்டன்ஸ். தான் தான் இந்த உலகத்துல முக்கியம், இந்த குடும்பம்னா நான் தான் முக்கியம், ஒரு ஆர்கனைசேஷன்னா என் தலை மேலதான் அவ்வளவும் சுத்துது அப்படிங்கிற தவறான எண்ணங்கள். So constant need for admiration அப்படின்னு என்ன அர்த்தம்? எல்லாரும் என்னை புகழணும், நீங்க தான் கெட்டிக்காரங்கன்னு சொல்லணும். அந்த புகழுக்காக ஒரு ஏக்கம் இருக்கும். அதை யாராவது எதிர்த்து அதை மாறி பேசிக்கிட்டாங்கன்னா கோபம் வரும். ஓகே, அதுக்கப்புறம் இன்னொன்று என்னது? எக்ஸ்ப்ளாய்டிங் அதர்ஸ், மற்றவங்களை எப்படி கெடுத்து நான் வாழ்றது அப்படிங்கிற நினைப்பு இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு உண்மையான ஒரு கரிசனம், அடுத்த ஆள் மேல ஒரு அன்பு, ஒரு நேசம், ஒரு பாசம், இதெல்லாம் இருக்காது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு டாலரன்ஸே இருக்காது. அவங்கள மாதிரி எல்லாரும் யோசிக்கணும், அவங்கள மாதிரி எல்லாரும் திங்க் பண்ணணும். வித்தியாசம் அப்படின்னா கோபம் வரும், அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. Okay, no cognitive flexibility.
ma'am, second question, அவங்க எப்படி மேம் வெளிப்படுவாங்க?
ம் ம் ஓகே, எப்படி அவங்க வெளிப்படுவாங்க அப்படின்னா, எப்படி இவங்க நார்சிசிஸ்ட் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற கேள்வி. ஓகே, ஸோ எப்படி வெளிப்படுவாங்க அப்படின்னா நம்ம அவங்கள என்ன சொல்லுவோம்? இவனுக்கு எப்பவுமே இவன் தான் பெரிய ஆள் அப்படிம்போம். இவனுக்கு இவனை பத்தி புகழ்ந்துகிட்டே இருக்கணும், அப்பந்தான் நல்லா இது பண்ணுவாரு. இவருக்கு பெரிய ராஜான்னு நினைப்பு. இப்படி நம்ம கிண்டல் கேலியா தொடங்குவோம்.
இந்த நார்சிசிஸ்ட சிலவங்க கஷ்டப்படுவாங்க. ஒரு அம்மாவோ அப்பாவோ ஒரு நார்சிசிஸ்டிக் பேரண்டா இருக்கலாம். அப்போ என்ன செய்வாங்க? அம்மா அப்பான்னா அன்பு, அதுவும் அம்மா அப்படின்னா அன்பு, அன்பால இவங்களை அடக்கிடுவாங்க. ஓவர் அன்புங்க பேர்ல இல்ல ஓவர் அதிகாரங்கிற பேர்ல பிள்ளைகளை ஒரு தனித்துவம் இல்லாதவர்களா மாத்திருவாங்க. அவங்க தான் முக்கியம். ஸோ அவங்களுக்கு ஒரு அழகான அடிமை அப்படியே வளர்ப்பாங்க. இது வெளியே சொல்ல மாட்டாங்க. அம்மாவுக்கு உன் மேல அன்பு இல்லையா, மத்தவங்க எல்லாம் உன் மேல நம்பிக்கையே இல்லை பாரு, மத்தவங்களுக்கெல்லாம் உன் மேல உண்மையான அன்பே இல்லை பாரு, எனக்கு தானே உன் மேல உண்மையான அன்பு. அப்படி எந்த அளவுக்கு போவாங்க அப்படின்னா, அந்த பையன் ஒரு வளர விட மாட்டாங்க. அதுக்கு மேல சில பையங்க இதுதான் என் காதலி அப்படின்னு கொண்டு வருவாங்க. அக்செப்ட் பண்ணவே முடியாது.
ம்
அந்த பையனும் தலைகீழ நின்று எப்படி எல்லாமோ அம்மா அப்பாவை கன்வின்ஸ் பண்ண பாப்பாரு, அக்செப்டே பண்ண மாட்டாங்க. ஏன்னா இவங்க சூஸ் பண்ணல. பையன் என்னத்தை தான் கொண்டு வந்தாலும், ஒரு உலக மகா அழகிய கொண்டு வந்தாலும் இவ அழகே இல்லம்பாங்க. ஒரு உலகத்திலேயே ரொம்ப அறிவாளியான பெண்ணை கொண்டு வந்தாலும் எப்படி இவ முட்டாள் அப்படின்ட்டு நிரூபிக்கிறதுலேயே அவங்க கேர்ஃபுல்லா இருப்பாங்க. ஸோ இப்படி பல வகையாக வெளிப்படலாம். இது ஒரு ஒய்ஃப்ட கேட்டேன்னா, என்னோட வந்து தனித்துவமே இல்லாம ஆக்கிட்டாரு. அதுக்கு முன்னால் அவங்க தனித்துவமா இருப்பாங்க, நல்லா படிச்சு முன்னுக்கு வந்து நல்ல வேலையில போய் நல்ல ஒரு திறமை மிக்க பெண்ணா இருப்பாங்க. ஆனால் நீ இரு, நீ பேசாம இரு, நீ வீட்டிலே இரு, அன்பு தான் இங்க அன்பு டாமினேட் பண்ற இத சொல்றேன்.
ம்
சோ நீ வீட்டிலே இரு, பிள்ளைகளே பாத்துக்கோ, நான் உழைக்கேன், நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்பால கூட அடிமையாக்க தெரிந்தவர்கள், முடிந்தவர்கள் அறியாமல் செய்கிறார்கள்.
மேம் இப்படி ஒரு கேஸ் மேம். என் ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு, அவள் ஒரு பையனை லவ் பண்ணா. அப்போ வந்து அவங்க வீட்டில் ஒத்துக்கல. அப்போ ஏன்னு கேட்டப்போ அவங்க அம்மா சொன்னாங்க, நானும் உங்கள் அப்பாவை லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஆனால் வந்து அவர் கூட நான் சந்தோஷமாக வாழலை. அதுக்கப்புறம் அவர் குடிச்சிட்டு என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணார். நான் சிங்கிள் பேரண்ட்டாக உன்னையும் தங்கச்சியும் கூட்டிகிட்டு நான் வந்துட்டேன். ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக தான் நான் சென்னையில் வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வேலை பார்த்துட்டே வந்து உங்களை வளர்த்தேன். அதனால நீ வந்து லவ் மட்டும் பண்ணிடாத. அவங்க வந்து இன்டர் காஸ்ட் மேரேஜ். ஸோ அதனால நம்ம கேஸ்ட்டுக்குள்ளே நான் கல்யாணம் பண்ணியிருந்தேன்னா ஏதாவது சொந்த பந்தங்கள் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ இன்டர் காஸ்ட்டாக போயிட்டதுனால என் ஃபேமிலி என் ஃபேமிலி சப்போர்ட் பண்ணுறதில்ல, அவங்க ஃபேமிலியும் எனக்கு சப்போர்ட் பண்ணுறதில்ல. ஸோ நீ வந்து எவ்வளோ மோசமான பையனானா கூட காதலி, ஆனால் வந்து நம்ம கேஸ்ட்டுக்குள்ளே காதலிச்சுக்கோ, அப்படி இருந்துட்டுனா பிரச்சனை இல்லை, நாளை பின்ன அவனே விட்டுட்டு போயிட்டா கூட நம்ம சொந்தக்காரங்க அவனை பார்த்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு எமோஷ்னலாக அவளை சின்ன வயசுலேருந்து சொல்லியே வளர்த்திட்டாங்க. இதனால வந்து அவங்களுக்குள்ள இந்த காதல் வந்து பிரிஞ்சிருச்சு மேம். ஸோ இது இதுவுமே ஒரு ஒரு டைப் ஆஃப் நார்சிசிஸ்டிக்கான ஒரு மைண்ட் செட் தானா?
ரொம்ப காமன், ரொம்ப காமன்.
ம் ம் ம்
எஸ், இதுவும் ஒரு டைப் ஆஃப் நார்சிசிசம் தான்.
ஓகே.
தாய் தன் தான் பட்ட கஷ்டங்கள், தான் பட் அனுபவித்த கொடுமைகளை ஒரு தவறான ஒரு இடத்தில் குவிக்கிறாங்க.
ம் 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 ம்
எங்க தவறான இடத்துல குவிக்கிறாங்க?
ம்
நான் காதலித்தேன், நானே சூஸ் பண்ணிக்கிட்டேன், நான் வந்து இன்டர் காஸ்ட்ல காஸ்ட பார்க்கல, ஜாதிய பார்க்கல, அவன் ஸ்டேட்டஸ பார்க்கல, நான் காதலில் விழுந்தேன்.
ம் ம்
நல்லதா கெட்டதா? நீ நல்லவனா கெட்டவனாங்கிற மாதிரி நம்ம செய்கிற, நம்ம மனசுக்குள்ள உதிக்கிற தாட்ஸ், நம்ம மனசுக்குள்ள உதிக்கிற ஒவ்வொரு ஐடியாஸும் கரெக்டா தப்பா? தவறு. பேசிக் என்னது? அவனை மனிதனா பாரு. அவன் ஜாதி என்ன, அவன் பணம் பலம் என்ன, அதுன்னு அது காதல் கிடையாது. அது என்றைக்கும் நிலைத்து நிக்காது. கல்யாணத்துக்கு அப்புறம் அவன் குடிகாரன் ஆனா நீ என்ன செய்வ? உன்னாலே குடிகாரன் ஆகலாமே. நீ பண்ற கொடுமையினாலும் நீ பண்ற நார்சிசம்னாலையுமே வழி தவறி போகலாமே. ஸோ ஆயிரம் ரீசன் இருக்கு. குடிக்காங்க, கணவர் குடிக்கார் அப்படின்னா அதுக்கு ஆயிரம் ரீசன் இருக்கு. கரெக்டான ரீசனை ஆராய்ந்து பிள்ளைகள்கிட்ட சொல்லி கொடுக்கணும். இப்படி நிறைய நடக்கு. பிள்ளைகள் நிறைய பிள்ளைகள் கல்யாணமே வேண்டாம், எங்க அப்பா அம்மா நாங்க பார்த்த நாள்ல இருந்து சண்டை தான் போடுவாங்க, கல்யாணமே வேண்டாம் எனக்கு சொல்லக்கூடிய ஆண்களும் இருக்காங்க, பெண்களும் இருக்காங்க. ஸோ இது தவறாக, அதாவது தன்னுடைய சூழ்நிலையை பிள்ளைகள் மனசுல தவறான ஐடியாவாக போட்டு விடுகிறது. இப்போ இதே மாதிரி தான், ஏய் நம்ம ஜாதிக்குள்ளதான் கல்யாணம் பண்ணோம், நீங்க சொல்ற பாயிண்ட் வந்து லாஜிக்கலா கரெக்டுன்னு தோணும். அப்படின்னா நம்ம ஜாதிக்காரங்கெல்லாம் நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டீங்கன்னா நம்ம ஜாதிக்காரங்க எல்லாம் சப்போர்ட்டுக்கு வந்துருவாங்க. நான்சென்ஸ். நடக்குதா உண்மையில? நடக்கவே நடக்காது. நம்ம ஜாதிக்காரங்க நல்லா தூற்றுவாங்க, நல்லா நம்மளை கிண்டல் பண்ணி பேசுவாங்க, அதுதான் செய்வாங்க. சிலர் அது ஜாதியை பொறுத்தது அல்ல, அவர்களுடைய தன்மையை பொறுத்தது. சப்போர்ட்டுக்கு நிக்கலாம். அது உன் பக்கத்து வீட்டு ஃப்ரெண்டா இருக்கலாம், உன்னுடைய மேனேஜரா இருக்கலாம், உன்னோட படித்த உன்னோட படித்த பழைய மாணவனாக இருக்கலாம், உன் ஃப்ரெண்டா இருக்கலாம், யாரோ உங்க பெரியம்மாவா இருக்கலாம், சித்தப்பாவா இருக்கலாம், யாரோ உங்க ஜாதியை பார்த்து வருகிற நேசம் பாசம்லாம் போலி, டெம்பரரி. ஓகே, அதுக்காக உங்களை அவங்க கொல்லவும் கூடும். ஸோ தப்பான ஐடியாஸை இப்படித்தான் அந்த சோனம் கொலை வர போச்சு. இதே மாதிரி ஒரு பெற்றோர் நமக்கு ஈக்குவாலிட்டி, நமக்கு ஈக்குவல், நம்ம அவனை வச்சு பெருமைப்படணும், அப்படி ஒரு பையனை நம்ம பார்த்து கல்யாணம் பண்ணி வைத்தாதானே நல்லா இருக்கும். அந்த பையன் சொல்லியிருக்கிறான், எனக்கு வேண்டாம் அந்த கல்யாணம் வேண்டாம், அவன் என்கிட்ட இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டேங்கிறா, எவ்வளவோ காஷன் பண்ணியிருக்காரு. ஆனாலும் அது கல்யாணத்துல முடிந்தது, அவருடைய கொலையிலையும் இது போய் முடிஞ்சிச்சு. ஸோ தவறான ஐடியாஸ், தவறாக ஒரு முடிவுக்கு வர்றது, முடிவுக்கு வர்றதே தப்பு. தன் வாழ்க்கையை தான் மோசம் போனதை ஒரு ஆங்கரிங்கா வச்சுட்டு, அதை ஒரு முக்கியமான ஒரு பாயிண்டா வச்சுட்டு, இதே மாதிரி எல்லாரும் நீயும் ஏமாந்துடாத. இந்த பிள்ளைகளுக்கு உண்மை போல தெரியும்.
சில தவறான ஐடியாஸ் உண்மை போல தெரியும். அந்த பிள்ளைகள் அதிலே வாழ போது ஓகே, ஏன் சேம் ஜாதியில கல்யாணம் பண்ணவங்களுக்குலாம் அந்த கஷ்டங்கள் வராதா? எவ்வளவோ வருது இல்ல? So it is random random and common. நீ எப்படி உன் கணவனை கையாளுகிறாய்? ஒரு குடிகார கணவனை, அது ஜீன்ஸ்ல இருந்தாலும் எப்பி ஜெனட்டிக்ஸ் மூலமா உன் சூழ்நிலையை மாத்தி அமைகிறதுக்கு மூலமா குடிகாரன் கூட திருந்தி வாழலாமே. ஸோ அங்கதான் கான்சென்ட்ரேஷன் போகணும். பிள்ளைகளை பாய்சன் பண்றது, ஸ்லோ பாய்சனுக்கு இது ஈக்குவல். அவங்க வாழ்க்கையே திசை மாற்றக்கூடிய ஒரு ஸ்லோ மைண்ட் பாய்சனிங்.
மேம், அந்த பொண்ணு ரொம்ப அழகான பொண்ணு. அந்த பையனுமே அந்த பொண்ணுக்கு ரொம்ப அருமையான ஜோடியா இருக்கும். நல்ல வேலை பார்க்குறான், நல்லா சம்பாதிக்கிறான், நல்ல குடும்பம். ஆனாலுமே கூட ஏன் மேம் அவங்க பொண்ணு வீட்டில் அவங்க அம்மா ஏன் மேம் ஒத்துக்கிறதுக்கு இன்னும் தயங்குறாங்க?
அவங்க அம்மாவும் அதே மாதிரி அழகுல மயங்கி அவங்களும் அந்த காதல்ல ஈடுபட்டு இருக்கலாம். ஐயோ அந்த அழகுல எல்லாம் மயங்குனேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுவே ஒரு வெறுப்பாகவும் மாறலாம்.
அந்த நம்பிக்கை எங்க மேம் கட் ஆகுது? சரி, நம்ம வாழ்க்கை தான் இப்படி ஆயிடுச்சு, தான் பொண்ணோட வாழ்க்கை அப்படி ஆகாது அப்படிங்கிறதுக்கான அந்த நம்பிக்கை கொஞ்சமும் வராம துளியும் இல்லாம போறதுக்கான அந்த இடம் எங்க மேம் ஏற்படுது?
ம் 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 வாழ்க்கையே ஒரு சிக்னல்ஸ்லையும் ஒரு சிம்பிள்ஸ்லையும், ஓகே நல்ல சகுனம் அப்படிம்பாங்க, அது என்னது? சிம்பிள்.
ம்.
ஸோ இதுலதான் நம்ம வாழ்க்கை ஃபாஸ்டா டிசிஷன் மேக் பண்றோம். ஃபியூ செகண்ட்ஸ்ல ஈவன் பெரிய பெரிய ஜட்ஜஸ் கூட எல்லா எவிடன்ஸையும் கேட்டுட்டு அவங்க ஜட்ஜ்மெண்ட் எடுக்கிறதில்ல. ஃபர்ஸ்டே ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்துருவாங்க. இவன் நல்லவன், இவன் கெட்டவன், இவன் செய்திருக்க கூடும், இல்ல செய்திருக்க மாட்டான் அப்படிங்கிற ஜட்ஜ்மெண்ட்டுக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது. சீக்கிரம் வந்துடுறாங்க. இப்ப இந்த அம்மாவும் ஒரு அழகான பையன் அப்படிங்கிறீங்க, அழகான பெண் அப்படின்ட்டு நிறைய பேர் காதல்ல சிக்கிடுவாங்க. அதுக்கு அடுத்த லெவலுக்கு பார்க்க மாட்டாங்க. இப்ப வந்து தோலை உரிக்கிற மாதிரி வெங்காயத்தை ஏதோ இருக்கு போல, ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப த்ரில்லிங், இந்த பிள்ளை என்ன அழகு, இந்த பையன் என்ன ஹேண்ட்ஸம், அப்போ அந்த பையனுடைய உள்ளுக்குள்ள ஆழங்கள் இன்னும் இன்னும் நல்லா இருக்கும், வாழ வாழ ருசியா இருக்கும், என்னதோ இருக்கும் அப்படின்ட்டு கடைசியில அது என்னதாகுது? உரிக்க உரிக்க வெங்காயம், உள்ள பார்த்தா ஒண்ணுமே இல்லை. அப்படிதான் அந்த அம்மா மாட்டி இருக்கலாம். அதனால அவங்களுக்கு அழகிய ஆண்கள் அப்படின்னாலே ஒரு வெறுப்பு வரலாம். அவங்களுடைய காடு, காடுன்னு என்னது? பாதுகாப்பு மிகுந்த அந்த எச்சரிக்கை உணவு, காஷன், ரெட் லைட் அடிக்கலாம். இதே மாதிரி ஒரு அழகான பையனிடம் நான் மயங்கி போயிட்டேனே, அந்த அழகை வச்சே என்னைய மிரட்டி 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 அடிபணிய வைத்து ஒரு அடிமை கிடைச்சிட்டா எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்களா? இல்லை. ஒரு தோளுக்கு தோள், ஒரு துணை, ஒரு ஃப்ரெண்டு, ஒரு ஈக்குவல் ஸ்டேட்டஸ்ல ஒரு ஆள் கிடைச்சா தான் எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க. இந்த அம்மா அந்த அழகை பார்த்து மயங்கின பெண்ணா இருக்கலாம். அதனால இவருடைய அழகு, அந்த யூஸ்வலா நார்சிசிஸ்டிக் பீப்புள் ரொம்ப அழகா இருப்பாங்க, அட்ராக்டிவா இருப்பாங்க, இன்டெலிஜென்ட்டா இருப்பாங்க, ஈஸியா ஈர்க்கும் தன்மை உடையவர்களா இருப்பாங்க. அது உங்களுக்கு தெரியும், நல்லா தெரியும். நான் வந்து அட்ராக்டிவ், என்னால் நிறைய பேரை கன்வின்ஸ் பண்ணி பேசி முடிக்க முடியும், நான் திறமையானவள் அப்படின்ட்டு ஒரு திமிர்ந்த ஞான செருக்கு இருக்கும். அதுவே அவங்களுக்கு அவங்கள கீழே கொண்டு வர்றதுக்கும் அவங்க தடுமாறி விழுறதுக்கும் அதுவே காரணமாகும். அதுவே அவர்களை ஏமாற்றமிக்கவர்களாக, யாரு? இந்த அழகானவர்கள், நார்சிசிஸ்ட்.
ம்.
இந்த அம்மா அடிமையா மாறி இருக்கலாம். இவர் நீந்தான் நல்லது, நீந்தான் அழகு, உன்னை போல அழகன் உண்டா, அப்படி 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 அப்படியே சொல்லிதான் அந்த காதல் திருமணத்தில் முடிந்திருக்கலாம்.
ம்.
தவறு. ஈக்குவல் ஈக்குவல் ரைட்ஸோட இருக்கணும், ஈக்குவாலிட்டி இருக்கணும், அதுதான் உலகத்துல அழகு.
ம்.
ஸோ அப்போ ஒரு அடிமை, ஒரு நார்சிசம் ஆளுக்கு ஒரு அடிமை கிடைத்தார். இந்த அடிமை அவரை ஒரு பெரிய ஆளாக தவறாக அவரை போற்றி புகழ்ந்து ஒரு ஸ்டேஜ்ல தெரிஞ்சிரும், இது எல்லாம் வெளிப்பட்டுரும்.
ம். ம்.
அப்போ ஏமாற்றம் அடைவார்கள், குடிக்க பழகுவாங்க, பலவிதமான போதைகளுக்கு அடிமையாகுவாங்க. ஸோ ஒய்ஃபுக்கு கண்ட்ரோல் போயிரும். அப்போ பிள்ளைகளை இந்த அம்மா இப்படி வளர்த்துருக்கலாம்.
ம். Okay ma'am, thank you. அடுத்து.